திருவாழ்க திருவே துணை, குருவாழ்க குருவே துணை. முருகாசரணம். அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் அன்பான காலை வணக்கங்கள். பிறகு அவர் அஷ்டமஸ்தானத்திற்கு பயிற்சியாக இருக்கிறார். இந்த சனி பெயர்ச்சி இரண்டரை வருட காலத்திற்கான ஒரு பயிற்சி. அதனுடைய பலன்களை தனியாக நாங்கள் ஒரு காணொளி பதிவு விரைவில் வெளியிட இருக்கிறோம். இந்த வருடம் சனி மாத்திரமில்லாமல் மிகப்பெரிய வருட கிரகங்களான ராகு, கேது, குரு போன்ற பெயர்ச்சிகளும் நடக்க இருக்கின்றன. அவற்றுடைய பலன்களும் எங்கள் காணொலியில் விரைவில் வர இருக்கிறது. ஆகவே இந்த சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி போன்ற பலன்களை தவறாது தேடாமல் உங்கள் முகப்பு திரையில் தானாக வந்து சேர எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஃபாலோஅப் செய்து கொள்ளுங்கள். ராகு அஷ்டமத்திலும் கேது குடும்பஸ்தானத்திலும் சஞ்சரிக்கிறார். இனி இந்த கிரக நிலையின் அமைப்பை கொண்டு நடக்கக்கூடிய சுப அசுப பலன்களை பார்ப்போம். தொழிலில் தெளிவான செயல்பாடுகள் உங்களுக்கு வெற்றிகளை பெற்றுத்தரும். ஒப்பந்தங்கள், புதிய ஒப்பந்தங்கள் ஆனாலும் சரி, ஏற்கனவே இருக்கிற ஒப்பந்தங்கள் ஆனாலும் எல்லாம் லாபத்தை பெற்றுத்தரும். கூட்டு முயற்சிகள் மிகப்பெரிய வெற்றியை பெற்றுத்தரும். வேலை செய்கிற இடத்துல உங்களுடைய ஆளுமை, அதிகாரம் தனிப்பட தனிப்பட்ட முறையில் செயலாக செயல்பட்டு இதுவரைக்கும் நடக்காத காரியங்களை, நிலுவையில் இருந்த காரியங்கள், முடியாத காரியங்கள் எல்லாற்றையும் வெற்றிகரமாக செய்து முடிப்பீங்க. அதனால் அதிகாரிகள் ஆதரவு உங்களுக்கு பெருகும். இவ்வளோ எல்லாம் சிறப்பாக இருக்கிறப்போ வில்லன் மாதிரி மார்ச் பதினாலுக்கு அப்புறம் சூரியன் பெயர்ச்சியானதுக்கப்புறம் இதெல்லாம் உல்டாவாயிடும். தொழிலில் ஒரு குழப்பமான நிலைகள் ஏற்படும். ஒப்பந்தங்களில் நஷ்டம் உண்டாகும். கூட்டு முயற்சிகளில் பிரச்சனை உண்டாகும். உங்களுடைய ஆளுமை அதிகாரம் பயனற்றதாக போய்விடும். அதிகாரிகள் உங்களுக்கு எதிராக செயல்படுவார்கள். நீங்கள் செய்யக்கூடிய அவசர முடிவுகள், வேகமான செயல்பாடுகள் எல்லாமே திட்டங்கள் வெற்றியடைவதில் தாமதத்தை ஏற்படுத்தும், குழப்பங்களை ஏற்படுத்தும். இதுவரைக்கும் உதவி செய்து வந்த நண்பர்கள் காலவாரி விட்டுருவாங்க. பெண்கள் உங்களுக்கு பிரச்சனைகளாக மாறுவார்கள். வரவேண்டிய பண வரவுகள் தாமதமாக இருக்கும். அது என்ன பரிகாரம் செய்கிறதுங்கிறத நம்ம பின்னால் பார்த்துடலாம். குடும்பம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ரொம்ப தனிமையை விரும்பி இருப்பீங்க இந்த மாதம். வேண்டாம், தனிமையில் இருந்தீங்கன்னா மன அழுத்தம் கூடும். குடும்பத்தில் எல்லாரோடையும் கூடி பேசி இருந்து மகிழ்த்து மகிழ்ச்சியாக இருங்க. முடிஞ்சால் அவங்களோட ஒரு பயணம் போயிட்டு வாங்க.
மார்ச் பதினாலுக்கு அப்புறம் சுக்கிரன் வக்கர இது புதன் வக்கரமாகறனாலும் ஏற்கனவே மார்ச் ரெண்டுலேருந்து சுக்கிரன் வர்க்கமாக வக்கரமாக இருக்கிறனாலும் பொருள் நஷ்டங்கள்லாம் ஏற்படும். தாய்மாமனோட கருத்து வேறுபாடு ஏற்படும். பெண்கள் பிரச்சனைகளை ஏற்படுத்துவாங்க. அதிக பயணங்கள் ஏற்படும். தவிர்த்தால் நல்லது. பெண்களை பொறுத்தவரையில் சுக்கிரன் மாத தொடக்கத்தில் ரெண்டாந்தேதியிலேருந்தே வக்கரமாக இருக்குது. அதனால் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் செய்கிற காரியங்கள் எல்லாம் தடைகளாக இருக்கும். ஒரு வேலையை ரெண்டு மூணு தடவை செய்ய வேண்டியிருக்கும். அது குடும்ப பெண்களாக இருந்தாலும் சரி, வேலை செய்யும் பெண்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் செய்யும் காரியங்கள் மீண்டும் மீண்டும் செய்ய வேண்டி வரும். ஒன்று திருப்தி இல்லாமல் திருப்பி திருப்பி செய்வீங்க, இல்லாட்டி நீங்கள் எதிர்பார்த்த முடிவு கிடைக்காம திருப்பி திருப்பி செய்வீங்க. எதிர்ப்புகள், பிரச்சனைகள் அதிகமாக வரும். பொருள் நஷ்டம் உண்டாகும். இந்த ராசிக்கு மட்டும் இல்லை, எல்லா ராசிகளுக்கும் இந்த மாதத்தை பொறுத்தவரையில் பெண்கள் கணவரை கேடயமாக வைத்துக்கொள்வது நல்லது. கணவர்கிட்ட கேட்காம எதுவும் செய்யாதீங்க. கணவன் சொல்படி கேளுங்க. அப்போ தான் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பாதுகாப்பு இருக்கும். மாணவர்களை பொறுத்தவரையில் படிப்பில் கண்ணாக இருப்பீங்க. யாரும் சொல்ல வேணாம், தானாகவே எல்லாத்தையும் படித்து, ஈவன் வேறு யாரும் கூட வேறு விஷயங்களுக்காக கூப்பிட்டா கூட படிப்பு இருக்குதுன்னு சொல்லிட்டு நீங்களே படிப்பில் கவனமாக இருப்பீங்க. அந்த அளவுக்கு படிப்பில் கண்ணும் கருத்துமாக இருப்பீங்க. ஆரம்ப கல்வி மாணவர்கள் மட்டும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எஃபர்ட் போடணும். ஏன்னா சின்ன பசங்கிறதுனால உங்களுக்கு விளையாட்டு, பொழுதுபோக்கு, சினிமா, டிவி, மொபைல்னு கொஞ்சம் கவன சிதறல்கள்லாம் இருக்கும். தாய் தந்தையர்கள் கொஞ்சம் கண்காணிப்பும் கவனமும் கண்டிப்போடு இருந்தால் அதையும் நீங்கள் சமாளிச்சிடலாம். ஆகக்கூடி வக்கரப்புதன் வக்கர சுக்கிரனுடைய பிரச்சனைகளை சமாளிப்பதற்கும், சூரியன் அஷ்டமத்தில் போய் இருப்பதை சமாளிப்பதற்கும் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி அல்லது மாரியம்மன் வழிபாடு மிகவும் சிறப்பை தரும். வெள்ளிக்கிழமை தோறும் மகாலட்சுமி அல்லது மாரியம்மன் கோயிலில் போயிட்டு ஒரு கற்கண்டு சாதம் நைவேத்தியம் செய்து பக்தர்களுக்கு விநியோகம் செய்து வாருங்க, அது சிறப்பை தரும். இல்லை அப்படின்னா ஒரு பதினோரு நெய் தீபங்கள் இட்டு வழிபாட்டு செஞ்சுட்டு வாங்க. முடிந்த வரைக்கும் மகாலட்சுமி அஷ்டகம், மகாலட்சுமி ஸ்தோத்திரம், மகாலட்சுமி காயத்ரம் படி காயத்ரி படிப்பது உங்கள் பிரச்சனைகளை தீர்க்க உதவி வரும். சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் மட்டும் இல்லாமல் எல்லா மாதங்களும் இனிதாய் அமைய, சிறப்பாய் அமைய அமைதி, ஆரோக்கியம், ஐஸ்வர்யம், சந்தோஷத்தை கொடுக்க என் அப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு அருள் புரிவானாக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். அறம் செய்வோம், கர்மத்தின் வழி உரைப்போம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். முருகா சரணம், கந்தா சரணம். இங்கனம் ஸ்ரீ விசாக ஜோதிடம். நன்றி, வணக்கம்.